சத்யமூலாதிவாசான் சுதாசிராவீனம் திக்தவப்ய பிரியம் தம்ம தரும் கல்பவிருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அனைவருக்கும் ஞான சாயிநாதரின் பரிபூரண ஆசீர்வாதம். பாபா கிட்ட இருக்கிறது தண்டம். அதாவது மகான்கள் அவங்க எப்போதுமே கையில தண்டம் வச்சிருப்பாங்க. தண்ட கஷாயம் அப்படிம்பாங்க. ஒரு மூங்கில் கம்புல மேல வந்து காவி வஸ்திரம் கட்டியிருக்கும். ஏன்னா மகான்கள்லாம் வந்து நாளைக்கு அப்படின்னு எதுவுமே கிடையாதாம், இன்றைக்கே எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக நாளைய வேலை அப்படிங்கிறது எதுவும் கிடையாதுங்கிறதுனால இன்னைக்கே முடிச்சிடணும் அப்படின்னு அந்த தண்டம் ஏந்தி இருப்பாங்களாம். இது வந்து பாபா கிட்ட கூட இருக்கும் போதே பாபா கூட தண்டம் பிடிச்சிண்டு, அதாவது மரியாதையா கொடையெல்லாம் பிடிச்சிட்டு இந்த தண்டத்தை எடுத்துட்டு ஊர்வலமாகவும் சாவடியிலேருந்து பாதாவுக்கு ஊர்வலமாகவும் இந்த பஜனைகள் பாட்டெல்லாம் பாடும்பொழுது பாபாவை கூட்டிட்டு போகும்போது அவருக்கு சேவை செய்வதாக இந்த தண்டத்தை பிடிச்சிட்டு இருப்பாங்க. அது போல இந்த நமது ஆலயத்துல இந்த தண்டம் பண்ணி வச்சிருக்கோம். 4 வேளை ஆரத்தியை வந்து இந்த தண்டம் பிடிக்கலாம். இந்த தண்டம் பிடிப்பதன் பலன் என்னன்னா, நம்ம என்ன ஒரு பிரார்த்தனையை வேண்டிக் கொண்டு நம்ம ஆரத்தி டயத்துல இந்த தண்டத்தை பிடிச்சோம்னா அதோட பலன் வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அடுத்தபடியாக பாபா ஆரத்தி வரலை இதை நம்ம பொறுமையாகவும் நம்மளுடைய பிரார்த்தனை நம்பிக்கையோடு நிறைவேறும் என்று இந்த தண்டத்தை பிடிக்க வைத்திருக்கிறார். இந்த பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இந்த ஆரத்தி வேளையிலே இந்த தண்ட சேவை செய்து பாபாவின் பரிபூரண அருளையும் பெறலாம். நம் நினைத்த காரியமும் நிறைவேறும்.